தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய மாணவர்களே, மாணவிகளே, இந்தியா உலகம் எல்லா தமிழ் பேசும் மக்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள், சகோதரர்கள், சகோதரிகள். சரி, என்ன சொல்ல போற சார்? இந்தியன் சிஎம்ஏவா யூஎஸ் சிஎம்ஏவா, இந்தியன் சிஏவா ஏசிசிஏ? ஃபர்ஸ்ட் இந்தியா கோர்ஸை படிப்பா. மூணாவது இடத்துக்கு வர போறோம் உலகத்துல இந்தியா. இதை விட்டுட்டு எதுக்கு குளோபல் போற? அங்கேயே ஒன்றும் சரியில்லை நண்பா. நான் ஒன்றும் சொல்ல விரும்பல. ஒரு யூகே, ஒரு யூஎஸ் அப்படியே பார்த்துக்கோ. நம்மளுக்கு தான் மூணாவது இடத்துக்கு வர போறோம். இதை படி ஃபர்ஸ்ட். ஏன் சார் இதுதானப்பா பேஸ்ல இருந்து கொண்டு போவோம், அதை அப்படி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. நம்பாத, பணம் நிறைய இருக்கும், இங்க கம்மி. இது கவர்மெண்ட், இது இந்தியன் கவர்மெண்ட், ஃபீஸ் கம்மி. அதெல்லாம் தெரியாது, சும்மா சொல்லுவாங்க. ஒரு கூட்டம் கிளம்பி விட்டது இப்போ. ஏப்பா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்தியன் சிஏ இந்தியன் சிஎம்ஏக்கு தானே அவங்க லட்ச லட்சமா எழுதுறாங்க. அதுக்கு பார்த்துக்குங்க ஜாக்கிரதையா. தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேணும், ஜாக்கிரதையான ஆளுங்க தான் நீங்க, பார்த்துக்குங்க. சரி சார், ஃபீஸும் கம்மி, எங்க ஆர்ஆர் அகாடமியில இந்தியன் சிஏ CMA சிஎஸ் தானே முப்பத்தொரு வருஷமா. வேலை வாய்ப்பு பத்திலாம் சொல்லுவாங்க. இந்தியன் சிஏ இந்தியன் சிஎம்ஏக்கு இல்லாத வாய்ப்பா? இந்தியன்டா, தமிழண்டா, தலை நிமிர்ந்து நில்லடா. அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. எல்லாம் சும்மா ஓடி போனவங்களை பிடிச்சிருந்து வந்து இங்க நிறுத்தி எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்பாத. First Indian C A Indian C M A படி, அப்போதான் உன்னால இது பண்ண முடியும். நூறு முப்பது லட்சம் சிஏ வேணும்னு சொல்லிட்டாங்க. இந்தியன் சிஏ தானே, ஏசிசிஏ சொல்ல சொல்லு கிடையாது. சரி, முப்பது லட்சம் சிஏன்னா சிஎம்ஏ ஐம்பது லட்சம் கூட தேவைப்படலாம். ஏன்னா நிறைய வேலை வாய்ப்பு அதுல. சிஏ ஸ்பெஷலிஸ்ட், சிஎம்ஏ வந்து ஜெனரலிஸ்ட், இதுக்கு தான் இருக்கு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஜாகிரதையா இருங்கோ, புள்ள பிடிக்கிறவங்க வராங்கோ. God bless you. R R Academy வாங்க, வள்ளுவர் கோட்டை ஏதா போல வாங்க, படிங்க நண்பா, பாஸ் பண்ண வச்சிருவோம். கம்மி ஸ்டூடெண்ட்ஸு, நிறைய சம்பளம், நிறைய ஸ்ட்ரென்த் போனா காலி. All the best.